அக்டோபர் ஏழாம் தேதிக்கு பிறகு சிஐஏயின் தலைவர் எத்தனை தடவை, நீங்கள் வேணுமென்றால் சர்ச் பண்ணி பார்க்கலாம் கூகுள்ல, சிஐஏயின் தலைவர் எத்தனை தடவை மத்திய கிழக்குக்கு சென்று வந்தார் என்பதை பார்க்கலாம். மத்திய கிழக்கு அவர் மட்டும் செல்லவில்லை, அவர் அது ஒரு தவறான முடிவு. அதுதான் இதுல கன பிழைகள் இருக்கின்றன. ஒன்று, அந்த ஒரு இவர்கள் குறிவைக்க இவர்கள் குறிவைக்கப்படுகிறார்கள் என்று தெரிந்த பிற்பாடும் இவ்வாறான ஒரு கவர்ட் ஆபரேஷனை செய்ய போறார்கள் என்றால் மொசாட்டுக்கு இஸ் ஈரானிலேயோ அல்லது மிடில் ஈஸ்ட்லேயோ ஆஹ் இவ்வாறான தாக்குதலை நடத்துவதொன்றும் புதிதல்ல. இந்த மொசாட் வந்து எந்த ஒரு தாக்குதலையும் அவர்கள் உரிமை கோருவதில்லை. அவர்கள் தாக்கிவிட்டு போய்விடுவார்கள், தாக்குவார்கள், அவ்வளவுதான், தாக்கிவிட்டு போய்விடுவார்கள். எல்லா தலைவர்களும் ஒன்றாக பயணித்தது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. அடுத்ததாக மூன்று உலங்கு வானூர்திகள் சென்றிருக்கின்றன, அதில் ஒன்றுதான் விழுந்திருக்கின்றது, அதுவும் முக்கியமானது ஒன்று. இலங்கையில் ebrahim raisi வந்தபோது இலங்கை படையினர் உலங்கு வானூர்தியை கேட்டபோது அவர்கள் மறுத்து விட்டார்கள். தாங்கள் தரையால் தான் போக போகிறோம் என்று கூறிவிட்டார்கள். ஆளில்லாத உளவு விமானம், அதாவது உளவு விமானம் தான், அதாவது அக்னிஸ் என்ற விமானம் தான் இந்த இடத்தையே தேர்மல் இமேஜ் மூலம் கண்டறிந்திருக்கின்றது.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.
பிரித்தானியாவில் இருக்கும் கலாநிதி பிரபாகரன் எல்லோராலும் நன்கு அறியப்பட்டு பரிச்சயமான இராணுவ ஆய்வாளர் வேல்ஸிலிருந்து அருஸ் அவர்களை udaruppu நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். udaruppu நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழரசு. udaruppu நேயர்களுக்கு எனது அன்பு கலந்த வணக்கங்கள்.
ஈரானினுடைய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைஸ் மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் உட்பட்ட பலருடைய இறப்பு என்பது இன்று சந்தேகத்தையும் உலகத்தில் பல்வேறுபட்ட அரசியல் ரீதியான குழப்பங்களையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. இவை உலங்கு வானூர்தி விபத்து என்று எடுத்துக்கொள்வதா அல்லது உளவு அமைப்புகளினுடைய ஒரு விதமான தாக்குதல் என்று இதனை இராணுவ ரீதியில் பார்ப்பது சரி என்று நீங்கள் நினைக்கிறீர்களா?
உண்மையில் என்ன பிரச்சனை என்று சொன்னால், தற்போது இந்த அதிகரித்து வருகின்ற அல்லது இந்த மிகவும் ஒரு உச்சக்கட்டமாக இருக்கின்ற இந்த பூகோள அரசியல் போட்டிகள்ல குளோபல் சவுத்துக்கும் வெஸ்டுக்கும் இடையிலான ஒரு பனிப்போர் உச்சக்கட்டமாக இருக்கின்றது. ஆனா இதில் இந்த முக்கியமான தலைவர்கள் கொல்லப்படுவது வந்து ஒரு விபத்தென்று கூறினாலும் அதனை நாங்கள் விபத்தாக, அது முழு விசாரணை நடக்கு நடத்த முடியும் வரையும் விபத்தாக மேற்கொள்ள விபத்தாக எடுத்துக்கொள்ள முடியாது.
இதில் பல காரணங்கள் இருக்கின்றது. ஒன்று என்னவென்று சொன்னால், அந்த மூன்று உலங்கு வானூர்திகள் புறப்பட்டு வந்த போதும் அதில் முக்கியமானவர்கள் பயணித்ததுதான் வீழ்ந்திருக்கின்றது. அதில் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இரண்டு பேர் முக்கியமானவர்கள். ஒன்று இப்ராஹிம் ராஸ் ரைசி, அவர் அரசு தலைவர். அடுத்ததாக ஹுசேன் அமீர், அவர் வந்து வெளிவிவகார அமைச்சர். இப்ப ரஷ்யாவின் வெளிவிவகார அமைச்சர் எவ்வளவு ஒரு தரமானவராக இருக்கிறாரோ அதை மாதிரித்தான் இவர் இந்த வெளிவிவகார அமைச்சர். இவர்தான் பல விடயங்களை இந்த பலஸ்தீன இஸ்ரேல் பிரச்சனை தொடர்பாக அனைத்துலக மட்டத்தில் கொண்டு சென்றாலும் அல்லது ஈரானை அனைத்துலக மட்டத்தில உயர்த்தினதிலும் முக்கிய பங்கு வகித்தவர்கள் இவர். இப்ப இவர்கள் இருவரும் எப்போதும் இலக்கு இஸ்ரேலின்டையோ அல்லது அமெரிக்காவின்டையோ இலக்காகத்தான் இருந்திருக்கிறார்கள். அப்ப எனவேதான் அவர்களின் பாதுகாப்பில் அவர்கள் கடும் அக்கறை செலுத்தி இருந்தாலும், ஆனால் தற்போது அவர்கள் கோட்டை விட்டிருக்கிறார்கள். அடுத்ததாக ஒரு ஜியோபொலிட்டிக்கல் டென்ஷன் வந்து உக்கிரமாக இருக்கிற சமயத்துல வந்து முக்கியமானவர்கள் ஒரு விலங்கு உலங்கு வானூர்தியில் பயணித்தது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியான விடயமாகத்தான் இருக்கின்றது. இப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா உலக அரங்கில இடம்பெறுகின்ற சம்பவங்களை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த மே ஏழாம் தேதி சவுதி இளவரசரை கொல்ல முற்பட்டிருக்கிறார்கள். அடுத்தது மே பதினாலாம் தேதி துருக்கியில் ஒரு இராணுவ புரட்சி, அது முறியடிக்கப்பட்டிருக்கின்றது. மே பதினைந்தாம் தேதி ஸ்லோவாக்கியாவின் அதிபர் ரோபர்ட் பீகோ மீது துப்பாக்கி தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றது. அடுத்ததாக பத்தொன்பதாம் தேதி ஈரானிய அதிபர். ஆனால் இவர்கள் அனைவரையும் நீங்கள் பார்த்தீர்கள் சொன்னால் இந்த குளோபல் சவுத்தில் ஒரு முக்கியமானவர். இப்ப இந்த ஈரான் ஒரு இஸ்ரேல் மீதான தாக்குதலை நடத்தியது வரலாற்றில் முதல் முறை இஸ்ரேலை நேரடியாக தாக்கியது ஈரான். அதற்கு இஸ்ரேல் கடும் பதிலடியை கொடுக்கும் என்று எல்லோரும் எதிர்பார்த்திருந்தார். ஆனால் இஸ்ரேலின் பதிலடி பெருமளவில் அதில் பெரிய அளவில் இருக்கவில்லை என்னும் போதே அவர்கள் இவ்வாறான ஒரு கவர்ட் ஆபரேஷனை செய்ய போறார்கள். என்றால் மொசாட்டுக்கு இஸ் ஈரானிலேயோ அல்லது மிடில் ஈஸ்டிலேயோ ஆஹ் இவ்வாறான தாக்குதலை நடத்துவதொன்றும் புதிதல்ல. அவர்கள் ஈரானில் கூட எத்தனையோ சயின்டிஸ்டை படுகொலை செய்திருக்கிறார்கள், எத்தனையோ ஜெனரல்களை படுகொலை படுகொலை செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்களுக்கு இது ஒன்றும் புதிதில்லை. அப்ப அவர்கள் ஒரு பெரிய ஒரு இலக்குக்காக இரகசியமாக காத்திருந்தது போலதான் தெரிகின்றது. அடுத்ததான் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அமெரிக்காவின் சிஐஏயின் தலைவர் ஆஹ் வில்லியம் பேர்ன்ஸ் அவர் அடிக்கடி மிடில் ஈஸ்டுக்கு சென்று வந்ததும் இஸ்ரேலின் மொசாட் தலைவரும் அவரும் அடிக்கடி அரபு நாடுகளில் சந்தித்துக் கொண்டதும் வந்து இந்த சந்தேகத்தை ஒரு வலுவாக்கி கொண்டுதான் போகின்றது.
நீங்கள் இப்போது குறிப்பிட்டீர்கள் மூன்று உலங்கு வானூர்திகள் அந்த அந்த பகுதியில் பரப்பில் ஈடுபட்டதாகவும் அதில் ஒன்றுதான் இந்த விபத்துக்குள்ளானது அல்லது தாக்குதலுக்குள்ளான ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. ஆனால் அதில் இன்னும் ஒரு சந்தேகம் எழுகின்றது அல்லவா? குறிப்பாக அவர்கள் பயன்படுத்திய உலங்கு வானூர்தி என்பது அமெரிக்க தயாரிப்பு உலங்கு வானூர்திகளை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். இப்படியான ஒரு உக்கிரம் அடைகின்ற ஒரு போர் மேகங்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய நிலையில் அமெரிக்காவின் உலங்கு வானூர்தியை பயன்படுத்தியமையானது உங்களுடைய பார்வையில் சரி என்று நினைக்கின்றேன்.
உண்மைதான். ஏனென்றால் அது ஒரு தவறான முடிவு. அதுதான் இதுல கன பிழைகள் இருக்கின்றன. ஒன்று, அந்த ஒரு இவர்கள் குறிவைக்க இவர்கள் குறிவைக்கப்படுகிறார்கள் என்று தெரிந்த பிற்பாடும் எல்லா தலைவர்களும் ஒன்றாக பயணித்தது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. அடுத்ததாக மூன்று உலங்கு வானூர்திகள் சென்றிருக்கின்றன. அதில் ஒன்றுதான் விழுந்திருக்கின்றது, அதுவும் முக்கியமானது ஒன்று, மற்றவை விழவில்லை என்றதும் ஒரு அடுத்தது. அடுத்ததாக ஒரு பாதகமான காலநிலையில் ஒரு முக்கிய தலைவர்களை ஏற்றிக்கொண்டு இவ்வாறு விமானி விமானத்தை எடுத்தார் என்றதும் ஒரு முக்கியமான. அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவின் இது வந்து கிட்டத்தட்ட நீங்கள் பார்க்கலாம், அமெரிக்காவுக்கும் அதாவது ஈரானுக்கும் ஈராக்குக்கும் இடையிலான போரின் போது ஈரானுக்கு அதிக அளவில் ஆயுதங்களை வழங்கியது அன்றைய காலத்தில் அமெரிக்கா தான். அமெரிக்காவின் அறுபதுகளில் உற்பத்தி செய்யப்பட்டதுதான் பெல் இருநூற்றி பன்னெண்டு. அது இலங்கையில் நீங்கள் இலங்கையில் நாங்கள் எண்பதாம் ஆண்டுகளில் பெல்லில் பெல் ஹெலிகாப்டரில் இருந்துதான் ஐம்பது கலிபரால் சுடுவார்கள். அந்த தாக்குதல்களை முதல் மேற்கொண்டது பெல் ஹெலிகாப்டர் தான். அப்ப அந்த காலத்தில் அதனைத்தான் பயன்படுத்தி கொண்டிருந்தார். அந்த அந்த உலங்கு வானூர்தியை ஏன் இவர்கள் பயன்படுத்தினார்கள் என்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியான விடயம். ஏனென்றால் இப்ப வந்து இவர்கள் ரஷ்யாவிடமிருந்து எஸ் யூ தேர்ட்டி ஃபோர் அதாவது மிக நவீன வான்கலங்களை வாங்க முற்பட்டிருக்கிறார்கள். அதே சமயம் ரஷ்யாவின் எம்ஐ எயிட்டோ எம்ஐ செவன்டீனோ பல வகையான உலங்கு வானூர்திகள் அவர்களிடம் இருந்த போதும் அவர்கள் ஏன் இந்த பெல் இருநூற்றி பன்னெண்டை பயன்படுத்தினார்கள் என்ற என்றது ஒரு கேள்வி இருக்கத்தக்கதா. அடுத்ததாக அமெரிக்கா ஒன்றை அவசர அவசரமாக கூறியிருக்கின்றது, தங்கள் தடை காரணமாக பெல்லுக்கான உதிரிப்பாகங்கள் கிடைக்கவில்லை, எனவே புவர் மெயின்டெனன்ஸ் என்று கூறியிருக்கிறார்கள். அமெரிக்காவோ இஸ்ரேலோ அவசர அவசரமாக இதில் வந்து இவர்களின் இவர்களின் அதாவது தங்களுக்கும் இதுக்கும் தொடர்பில்லை, அல்லது இது ஒரு விபத்து தான் என்று அவர்கள் கூறும் போதே ஒரு இந்த சந்தேகம் வலுவடைந்து மேலும் வலுவடைந்து கொண்டு போவதாய் தான் நாங்கள் பார்க்கக்கூடியதா இருக்கின்றது.
அமெரிக்காவினுடைய செனட்டர் ஷக் சர்மா அவர்கள் இன்னும் ஒரு கருத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்க உளவுத்துறை அதிகாரிகளுடனான கலந்துரையாடல்களின் அடிப்படையில் தற்போது அதற்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை என்று குறிப்பிட்டிருக்கின்றார். நிலைமையை தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் குறிப்பிட்ட அவர், ஹெலி உலங்கு வானூர்தி விபத்துக்கான வடமேற்கு ஈரானில் மிகவும் மோசமான பனிமூட்டம் நிலவியதாகவும் இது ஒரு விபத்துக்கான முகாந்திரங்கள் இருப்பதாகவும் குறிப்பிடுகின்றார். எனினும் அது குறித்து முழுமையாக விசாரிக்கப்படுகிறது என்றும் அவர் செய்தியாளர்களிடம் இன்று அந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். ஏன் அமெரிக்காவினுடைய கருத்துக்கள், இஸ்ரேலினுடைய கருத்துக்கள் எல்லாம் ஒரு ஒரு விதமான அனுதாபம் என்பதை தாண்டி அதற்குள் ஏதோ ஒரு தகவலை எல்லோரும் சொல்லுவது போன்று உங்களுக்கு தென்படவில்லை?
உண்மைதான். என்னென்று சொன்னால் அவர்களை பொறுத்தவரையில் இஸ்ரேல் என்ற மொசாட் வந்து எந்த ஒரு தாக்குதலையும் அவர்கள் உரிமை கோருவதில்லை. அவர்கள் தாக்கிவிட்டு போய்விடுவார்கள், தாக்குவார்கள், அவ்வளவுதான், தாக்கிவிட்டு போய்விடுவார்கள். அதை பேர்ந்து எல்லோரும் ஒவ்வொரு விதமாக எடுத்துக்கொள்ளலாமே தவிர யாரும் இஸ்ரேல் என்று வேறு ஆட்கள் கூறுவார்களே தவிர அவர்கள் ஒருபோது உரிமை கோருவதில்லை. அவ்வாறுதான் இதனை நாங்கள் பார்க்க முடியும். இப்ப ரஷ்யாவில அண்மையில் இடம்பெற்ற அந்த ஷாப்பிங் மாலில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவம் கூட ரஷ்யாவுக்கு முதலே அமெரிக்கா அவசர அவசரமாக வெளியிட்டது. அது உக்ரைனுக்கும் அதுக்கும் சம் தொடர்புகள் இல்லை, அதை முஸ்லிம் தீவிரவாதிகள் மேற்கொண்டதாக. அப்போ ரஷ்யா கூறுகின்றது, நாங்கள் இன்னும் விசாரணையே ஆரம்பிக்கவில்லை, உங்களுக்கு இரண்டு அவ்வாறு அவ்வளவு வேகமாக தெரிந்தது என்று சொல்லி. இப்ப இவர்கள் இதனை கூறும் போதே பல சந்தேகங்கள் எழு எழக்கூடியதாகத்தான் இருக்கின்றது. ஆனால் இந்த இப்ப அதில் கொல்லப்பட்டவர்கள் உடலங்கள் இப்போது எடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது அந்த அந்த உலங்கு வானூர்தியில் டேட்டா ரெக்கார்டர் இருந்தால் அந்த டேட்டா ரெக்கார்டரின் அடிப்படையில் இதை ஈரான் வந்து இதனை இலகுவாக கண்டறிந்து கொள்ளலாம். ஏனென்றால் ரஷ்யாவும் கிட்டத்தட்ட ஐஎல் செவன்டி சிக்ஸ் விமானத்துடன் பெருமளவான கிட்டத்தட்ட அறுபது நிபுணர்களை அனுப்பி இருக்கிறார்கள். உலகமெங்கும் இருந்து பல நாடுகள் உதவிகளை வழங்கி இருக்கின்றன. துருக்கியின் ஆளில்லாத உளவு விமானம், அதாவது உளவு விமானம் தான், அதாவது அக்னிஸ் என்ற விமானம் தான் இந்த இடத்தையே தேர்மல் இமேஜ் மூலம் கண்டறிந்திருக்கின்றது. அப்ப இப்ப ரஷ்யாவோ அல்லது வெவ்வேறு நாடுகளின் உதவியுடன் அவர்கள் இதனை விசாரி இதனை இதனை இன்வெஸ்டிகேட் பண்ணி இதன் என்ன என்ன பிரச்சனை என்றதை கண்டறிந்துவிடலாம். ஆனால் அதை ஈரான் சொன்னால்தான் மற்றவர்களுக்கு தெரியுமே தவிர ஈரான் அதனை கூறுமா கூறாதா என்பதை என்பது வந்து ஈரானின் அடுத்த கட்ட நகர்வுக்கு தொடர்பில் தான் அது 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 ஈரான் வெளியில் கூறுமா கூறாதா என்பது அவர்களின் தற்போதைய நிலையை பொறுத்துத்தான் அமையும்.
நீங்கள் இப்போது குறிப்பிட்ட கருப்பு பட்டி விவகாரத்தை எடுத்துக்கொண்டோமானால், இதற்கு முன்னர் இடம்பெற்ற பல கொலைகள் தொடர்பில் ஈரான் எந்த ஒரு கருத்தையும் வெளிப்படையாக குறிப்பிடவில்லை. நீங்கள் குறிப்பிட்டது போன்று மொசாட் என்பது சில சம்பவங்களை ஏற்படுத்திவிட்டு அந்த இடத்திலிருந்து அகன்று விடுவதும் அதற்கு உரிமை கோராத ஒரு சூழ்நிலையும் இருக்கின்றது. ஆனால் இந்த விடயம் ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி, அதுவும் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மிகவும் பலம் பொருந்தியவர் என்கின்ற வகையில் இந்த விடயங்கள் வெளிவருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கின்றது என்று எடுத்துக்கொள்ளலாமா, அல்லது அவை அப்படியே கிடைக்கவில்லை என்று அந்த தகவலை அப்படியே மூடிவிடுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக எடுத்துக்கொள்ளலாம்?
ஓ இதுல ரெண்டு பிரச்சனை இருக்கின்றது. ஒன்று, இதனை ஈரான் வந்து இஸ்ரேல் தான் செய்ததென்று உறுதிப்படுத்தினால் அது முழு அளவிலான ஒரு போர் போர் பிரகடனமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், சிரியாவில ஈரானிய தூதரகத்தை தாக்கி ஜெனரல்கள் கொல்லப்பட்டதற்கு ஈரான் ஆஹ் எவ்வாறு இஸ்ரேல் மீது ஒரு மிகப்பெரிய பதிலடியை கொடுத்திருந்தது. இது இது அந்த நாட்டின் அரசு தலைவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். அப்ப ஈரான் இதனை இஸ்ரேல் தான் என்று கையை காட்டுமாக இருந்தால் அது முழு அளவிலான ஒரு போர். அந்த முழு அளவிலான அந்த போர் என்று சொன்னால் இஸ்ரேலும் அதை விரும்ப, இஸ்ரேல் ஒன்றை அந்த முழு அளவிலான முழு அளவிலான போரை ஈரானுடன் இஸ்ரேல் நேரடியாக மேற்கொள்ள விரும்பாவிட்டாலும் இஸ்ரேல் அதை விரும்பலாமே என்று சொன்னால் அமெரிக்காவை இதற்குள் இழுப்பதற்கு, அமெரிக்காவை இந்த போருக்குள் இழுப்பதற்கு இஸ்ரேலுக்கு இது ஒரு சாதகம்.
இப்ப ஈரான் முழு அளவிலான போருக்கு ஆயத்தமாக இருந்தால் அது அந்த பிராந்தியத்தில் மிகப்பெரிய ஒரு அனர்த்தத்தை ஏற்படுத்தும். அது அது ஒரு பிராந்திய போராகத்தான் மாறும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இப்ப ஈரான் இதை எவ்வாறு ஹேண்டில் பண்ண போறது ஏனென்றால் நீங்கள் கூறியது போல பல விடயங்களை ஈரான் மௌனமாகத்தான் கடந்து செல்கின்றது. ஏனென்றால் ஈரானிடம் ஒரு கொள்கை இருக்கின்றது. அதாவது இப்போது ஈரான் அணுசக்தியில வந்து இப்ப ஐக்கிய நாடுகள் சபை அங்கு ஒரு கண்காணிப்பு கமராக்களை பொருத்தி இருந்தாலும் அவர்கள் அதனை மீறி கிட்டத்தட்ட அறுபது விகித வெப்பன் கிரேட் யுரேனியத்தை தயாரித்திருக்கிறார்கள். அது தொண்ணூறு விகிதமாக தயாரித்தார்களாக இருந்தால் அவர்களுக்கு அணுக்குண்டு செய்வதற்கு பெரிய பிரச்சனை இருக்காது. அடுத்ததாக அவர்கள் பொருளாதார ரீதியாக பிரிக்ஸாக இருக்கலாம், பெல்ட் அண்ட் ரோட் இனிஷியேட்டிவாக இருக்கலாம், அல்லது அண்மையில் இந்தியாவுடன் மேற்கொண்ட உடன்பாடாக இருக்கலாம். இப்ப பொருளாதார ரீதியாக வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள், தொழில்நுட்ப ரீதியாக வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இஸ்ரேலின் போருக்கு, இஸ்ரேலுடனான போருக்கு ஒரு காலத்தை குறித்திருப்பதாகத்தான் கூறுகிறார்கள். ஆனால் அந்த காலத்துக்கு முதல் இஸ்ரேல் அவர்களை சீண்டுவதன் ஊடாக இவ அவர்களின் அந்த திட்டங்களை தவிடுபொடியாக இஸ்ரேல் நினைப்பதாகத்தான் அவர்கள் நினைக்கிறார்கள். எனவே அவர்கள் தங்கள் இலக்கு வரையும் எந்த இடைஞ்சலை வேறு நாடுகள் தந்தாலும் அதனை த சமாளித்துக் கொண்டு அல்லது மௌனமாக கடந்து தங்கள் இலக்கை அடைய யோசிப்பார்களாக இருந்தால் ஆஹ் இதனை இது தொடர்பாக வெளியில் கூற மாட்டார்கள். அல்லது ஒரு போருக்கு அவர்கள் ஆயத்தம் என்று சொன்னார், உதாரணமாக தற்போதைய தகவல்களின்படி அவர்களிடம் அணுகுண்டு இருப்பதாக கூட கூறுகிறார். அவ்வாறு இருக்கும் என்று சொல்லி ஒரு போருக்கு அவர்கள் தயாரா என்று சொன்னால் இது தொடர்பான உண்மையை அவர்கள் வெளியில் கூறுவதற்கு தயங்க மாட்டார்.
இப்படியானதொரு விபத்து தான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு காலப்பகுதியில் இந்தியாவினுடைய முப்படை தளபதி பிரவீன் ராவத் மற்றும் பயணித்த உலங்கு வானூர்தி ஒன்று நீலகிரி மலைப்பகுதியில் விபத்துக்குள்ளானது. அங்கும் காலநிலை தான் ஒரு காரணமாக குறிப்பிடப்பட்டது. இராணுவ நிலையில் மிகவும் அவதானமாகவும் உன்னிப்பாகவும் இருக்க வேண்டிய நாடுகளினுடைய முக்கியமான துறையாக இருக்கக்கூடியது விமானப்படை. நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நீலகிரி மலைத்தொடரிலும் காலநிலை ஒரு காரணமாக குறிப்பிடப்பட்டது. அதே போன்றுதான் இப்போது இப்ராஹிம் அவர்களுடைய மரணத்திலும் காலநிலை குறிப்பிடப்படுகின்றது. ஏன் விமானப்படையினரால் அந்த காலநிலை மாற்றத்தை சரியாக கணிக்க முடியாமல் இருக்கு?
உண்மைதான். சில சமயங்களில் அது அதுதான். ஏனென்றால் ஆஹ் சில சமயங்களில் விமானங்கள் பறக்க பறந்து பற நீண்ட தூர பயணத்தின் போது ஏற்படுகின்ற காலநிலை மாற்றங்கள் வேறு. ஆனால் காலநிலை பாதகமாக இருக்கும் போது விமானத்தை எடுத்துக்கொண்டு செல்வது என்பது வேறு. ஆனால் இந்தியா முப்படை தளபதியின் மரணத்தின் போது கூட, ஏனென்றால் அவரை பொறுத்தவரையில் அந்த லடாக் பகுதியில் இடம்பெற்ற தாக்குதல்களாக இருக்கலாம், அல்லது சீனாவுடனான முறுகல்களாக இருக்கலாம், சீனாவின் எல்லை பகுதியில் ஒரு கடும் போக்காளராக செயற்பட்டவர் அவர்தான். அது மட்டுமல்லாது பாகிஸ்தானுடனும் ஒரு கடும் போக்காளராக செயற்பட்டவர் அவர்தான். அவரின் மரணத்தின் போது கூட இவ்வாறான ஒரு கேள்விகள்லாம் எழுந்திருந்தன. உண்மையில் அது விபத்தா அல்லது கொல்லப்பட்டாரா என்றது அது இன்று வரையும் விடை காண முடியாததான் போய்விட்டது. பல நாடுகள் இவற்றை மௌனமாகவே கடந்து செல்கின்றன. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டுல இருந்து இப்ப ஈரானிய அதிபரின் மரணம் வரையிலும் பதினான்கு அரசு தலைவர்கள் விமான விபத்துகளில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பதினான்கு அரசு தலைவர்கள், அதில் ஒரு பதினைந்து, அதில் ஒருவர் முன்னாள் அரசு தலைவர். இதில் இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் ஈரான், ஈராக், இந்த குளோபல் சவுத்துல இருக்கிறார்கள் தான் இந்த ஆக்கள் எண்ணிக்கை தான் கூட. அப்ப இது வந்து இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் ஆஹ் தொழில்நுட்ப கோளாறா அல்லது ஆஹ் திட்டமிட்டு செய்கிறார்களா என்பது யாராலும் இதுவரையில் உறுதிப்படுத்த முடியவில்லை. அது எனவேதான் உங்களுக்கு தெரியும், இலங்கையில் ஆஹ் இலங்கையில் ebrahim raisi வந்த போது இலங்கை படையினர் விலங்கு வானூர்தியை கேட்ட போது அவர்கள் மறுத்து விட்டார்கள். தாங்கள் தரையால் தான் போ போகிறோம் என்று கூறிவிட்டார்கள். ஆஹ் ஏனென்று சொன்னால் இலங்கை படையினரின் பா பாவனையில் இருக்கின்ற உலங்கு வானூர்தியில் யாரும் எதுவும் இலகுவாக பொருத்தலாம். ஆனால் இங்கு அவர்கள் தங்கள் உலங்கு வானூர்தி என்றபடியால் ஆஹ் அதனை அதிக நம்பிக்கையுடன் அதை அதை அதில் அதிக நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் போல் தெரிகின்றது. இப்ப இந்திய படையின் நீங்கள் கூறியது போல அந்த சம்பவமும், இந்தியாவில் இடம்பெற்ற சம்பவம், இந்த சம்பவம், அது இது மட்டுமல்ல, உலகத்துல பல சம்பவங்கள் விடை காணாமல் இன்னும் இருக்கின்றது.
ஒட்டுமொத்தத்தில் இந்த சம்பவத்தை எல்லோரும் குறிப்பிடுவது போன்றோ அல்லது எல்லோரும் சந்தேகப்படுவது போன்றோ மொசாட்டினுடைய ஒரு ரகசிய நகர்வென்று எடுத்துக்கொள்வதா, அல்லது இந்த சம்பவத்தின் மூலம் ஈரானினுடைய ஒரு விதமான அச்சுறுத்தும் செயல் அல்லது அவர்களுடைய உலக அளவில் வளர்ந்து வருகின்ற சம்பவமானது கட்டுப்படுத்தப்பட்டிருக்கின்றது என்று எடுத்துக்கொள்ள முடியும்?
உண்மைதான். என்னென்று சொன்னால் இது வந்து ஒரு ஈரான் வந்து இப்ப நீங்கள் பாத்தீங்கன்னா இஸ்ரேல் மீதான தாக்குதலுக்கு பின்னர் ஈராக்கின் அதிபர் கூட ஈரானுக்கு வந்திருந்தார். அதாவது அந்த மத்திய கிழக்கு பிரதேசத்தில் அவர்கள் தான் மிகப்பெரிய ஒரு சக்தியாக வளர்ந்து வந்து கொண்டிருந்தார்கள். அது இஸ்ரேலையும் மேவி செல்லக்கூடிய ஒரு நிலை, எல்லோருக்கும் செல்லக்கூடிய ஒரு நிலை. சீனாவும் சீனா வந்து சவுதி அரேபியாவையும் ஈரானையும் ஒருங்கிணைத்ததும் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றம். அப்ப மத்திய கிழக்கில் ஏற்படுகின்ற மாற்றத்தை தடுக்க வேண்டும். ஏன்னா அந்த மாற்றத்தை தடுக்கவில்லை என்று சொன்னால் இஸ்ரேல் என்கின்ற ஒரு நாடை வருங்காலத்தில் காண முடியாதுன்றது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். எனவேதான் இது வந்து மிகவும் திட்டமிட்ட முறையில் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது ஆஹ் என்றுதான் நாங்கள் கருதுகிறோம். ஆனால் ஏனென்று சொன்னால் இதில் நீங்கள் எல்லா நிகழ்தகவல்களையும் பார்த்து எல்லா பாசிபிலிட்டிஸையும் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் உண்மையில் மூன்று உலங்கு வானூர்திகள் சென்றிருக்கின்றன. அதில் முக்கியமானவர்கள் சென்றது தான் வீழ்ந்திருக்கின்றது. அடுத்தது அவர்கள் சென்ற இடம் ஆஜாபைஜான். உங்களுக்கு தெரியும் ஆஜாபைஜானுக்கும் ஆம் ஆர்மேனியாவுக்கும் இடையிலான பிரச்சனை, அது கடந்த வருடம்தான் அந்த பிரச்சனை. ரஷ்யா அது ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான பிரச்சனை. இப்போது ஆர்மேனியாவை அமெரிக்கா கைப்பற்றி வைத்திருக்கின்றது. ஆஜர்பைஜான் ரஷ்யா வடம் இருக்கின்றது. ரஷ்யாவும் சீனாவும் இணைந்துதான் ஆஜாபைஜானை ப பலப்படுத்துகிறார்கள். அதன் எல்லையில் இருக்கிறது வந்து அமெரிக்காவின் நாடு. அந்த அப்படி மிகப்பெரிய ஒரு சிக்கலான நிலை போய்கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இந்த ஆஹ் தற்போதைய பல் பல்முனைவாக்கப்பட்ட உலக ஒழுங்கில் எல்லோரும் தங்களுக்கான அணியை திரட்டுகிறார்கள். ஒவ்வொரு பக்கமாக தங்களுக்கான அணியை திரட்டுகிறார். அந்த அணியை வைத்துக்கொண்டு மற்ற அணியை பலப்பட பலவீனப்படுத்துவதற்கு முயற்சித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். போது இவர் வீழ்ந்த இடத்தை கூட கூறுகிறார்கள், அது வந்து ஒரு ஏவுகணை தாக்குதலுக்கு ஒரு ஆஹ் பரிச்சயமான இடம் அல்லது அது ஏவுகணை தாக்குதல் அச்சம் உள்ள இடம் என்றுதான் கூறுகிறார்கள். ஆனால் ரைசியை பொறுத்தவரையில் இவர் ஈரானில் உள்ள முப்பது மாநிலங்களுக்கும் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு மா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தவறாது பயணம் செய்வதும் தான். அதாவது நாட்டுக்குள் அதிக அளவில் பயணம் மேற்கொள்வது இவர்தான். இப்ப இவர் அந்த ஓவர் கான்பிடென்ட் என்றும் கூறலாம். ஆனால் இவ்வாறு அதிக பயணங்களை மேற்கொள்ளும் போது எதிரிகளுக்கு இலக்கு வைப்பது என்பது இலகுவானது.
கிட்டத்தட்ட சொல்ல போனால் அவருடைய பாதுகாப்பில் அவர் அளவுக்கு அதிகமான நம்பிக்கை வைத்த அளவுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலவீனமாக இருந்தது இங்கு வெளிவாக தெரிகின்றது.
உண்மைதான், அவ்வாறு தான் எடுத்துக்கொள்ளலாம்.
ஒருவேளை அவர்களின் இந்த விதமான உலங்கு வானூர்திக்குள் அல்லது இவருடைய பாதுகாப்பு துறை சார்ந்திருக்கக்கூடிய அதிகாரிகள் வட்டத்திற்குள் மொசாட்டினுடைய உளவு நபர்கள் அல்லது வேறு நாடுகளினுடைய உளவு முகவர்கள் உள்நுழைவதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றது.
ஓ ஏனென்றால் ஈரானை பொறுத்தவரையில் ஈரானில் ஏராளமான தாக்குதல்களை மொசாட் நடத்தியிருக்கின்றது. கடந்த வருடம் கூட உங்களுக்கு தெரியும், ஜெனரல் சொலாமானியின் நினைவு தினத்தில் கூட பாரிய ஒரு குண்டுவெடிப்பை நடத்தியிருந்தது மொசாட். அதில் நூற்றுக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள். அதே போல எத்தனையோ விஞ்ஞானிகள், அணு விஞ்ஞானிகள் எத்தனையோ பேரை அதுவும் தலைநகருக்கு ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் வைத்து கூட சுட்டுக் கொண்டிருந்தார். அப்ப சுட்டுக் கொள்ற அளவுக்கு என்று சொல்லும் போது அங்கு வந்து அவர்கள் இந்த ஊடுருவர்கள் மிக மிக அதிகம். இப்ப ஊடுருவர்கள் அதிகம் என்னும் போது அவர்கள் இப்ப உள்ளுக்குள்ளவர்கள் கூட விமானத்தில் ஏதும் பொருத்தி இருக்கலாம் அல்லது விமானத்தை ஏதாவது ஒன்று செய்திருக்கலாம். ஏனென்றால் அது அமெரிக்காவின் விமானம். அப்ப அமெரிக்காவுக்கு தெரியும் அந்த விமானத்தை எவ்வாறு பல அதில் உள்ள பலமும் பலவீனமும் அமெரிக்காவுக்கு தெரியும், அமெரிக்காவின் விமானம். அப்ப அவ்வாறு கூட இடம் பெற்றிருக்கலாம். அதில் கிட்டத்தட்ட ஒன்பது பேர் நினைக்கிறேன் இருந்தவர்கள். அதில் இரண்டு விமானிகள் அவர்கள் கேணல் தர அதிகாரிகள். அவர்களுடன் சென்ற ஒருவர் வந்து டெக்னீஷியன் விமானத்தின். அப்ப இவர்கள் இவர்கள் தொடர்பாக மேலதிகமான தகவல் தகவல் இல்லை, அவர்கள் இறந்திருக்கிறார்கள், மேலதிகமான தகவல்கள் இல்லை. இப்ப அடுத்ததாக அந்த விமானத்தை உள்ளுக்குள் வைத்தே எதுவும் செய்திருக்கலாம் என்று சொன்னால் ஈரானுக்குள் மொசாட்டின் ஊடுருவல் என்பது ஈரான். ஏனென்றால் அங்கு மேற்கொள்ளப்பட்ட படுகொலைகளும் ஈரான்.
ஒட்டுமொத்தத்தில் இதனுடைய செயற்பாடுகள் அனைத்தையுமே ஒரு உளவு அமைப்பின் செயலாக கூட பார்ப்பதற்கு அதிக அளவு வாய்ப்புகள் இருக்கின்றன.
உண்மைதான். என்னென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், இந்த அக்டோபர் ஏழாம் தேதிக்கு பிறகு சிஐஏயின் தலைவர் எத்தனை தடவை, நீங்கள் வேணுமென்றால் சர்ச் பண்ணி பார்க்கலாம் கூகுள்ல, சிஐஏயின் தலைவர் எத்தனை தடவை மத்திய கிழக்குக்கு சென்று வந்தார் என்பதை பார்க்கலாம். மத்திய கிழக்கு அவர் மட்டும் செல்லவில்லை, அவர் செல்கின்ற சமயம் முழுக்க மொசாட்டின் தலைவரையும் கூட்டிக் கொண்டுதான் சென்றிருக்கின்றார். ஏனென்றால் அவர்களுக்கு ஒன்று தெரிகிறது, அது ரஷ்யா சீனா என்று சொல்லி அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு பலமான கூட்டினவை மேற்கொள்கிறார்கள். அதில் ஈரான் முக்கிய பங்கு. ஈரான் முக்கிய பங்கு என்று சொல்லும்போது மத்திய கிழக்கு வந்து தங்கள் கைவிட்டு தங்கள் இந்த கைவிட்டு போ போகின்றது என்ற ஒரு நிலை. மத்திய கிழக்கில் அணு ஆயுதத்தை கொண்ட நாடாக இஸ்ரேல் மட்டும்தான் இருக்கின்றது. அதனை ஈரான் மிஞ்சி விடுமாக இருந்தால் மத்திய கிழக்கின் சமநிலை குழம்பிவிடும். இப்ப அந்த சமநிலையை குழம்பாமல் இருப்பது என்பது நேரடியான யுத்தத்தின் மூலம் அவர்களால் இனி முடியாது. என்று சொன்னால் நேரடியான யுத்தத்தில் அவர்கள் இறங்க வேண்டும் என்று சொன்னால் ஈரான் இஸ்ரேலை தாக்கிய போது அவர்கள் இறங்கி இருக்கலாம். இப்ப நேரடியான யுத்தத்தில் முடியாது என்னும் போது ஒரு எந்த ஒரு நாட்டிலும் நேரடியான யுத்தத்தை அந்த நாடு எதிர்கொள்ள முடியாது என்னும் போது அது அடுத்ததாக அது தெரி அடுத்த தெரிவு அது என்ற புலனாய்வுத்துறை தான். புலனாய்வுத்துறையின் ஊடாக எதிரியை பலவீனப்படுத்துவது அதுதான்
அப்படியே இப்படி பார்க்கலாம், சிஐஏ மொசாட்டினுடைய ஒரு திட்டமிட்ட சம்பவம் அல்லது திட்டமிடப்பட்ட ஒரு விவகாரமாகவே இப்ராஹிம் ரைஸ் அவர்களுடைய விபத்து அல்லது அந்த தாக்குதல் என்பது பின்னணியில் வகுக்கப்பட்டிருப்பது என்று மறைமுகமாக எடுத்துக்கொள்ள முடியும்.
உண்மைதான். அதை அதில் நாங்கள் அதை மறக்க முடியாது. அது ஒரு பாசிபிலிட்டிஸ் தான்.
udaruppu நிகழ்ச்சி இணைந்து கொண்டு தற்போதைய ஈரானில் இடம்பெற்ற உலங்கு வானூர்தி விபத்து தொடர்பிலும் உலங்கு வானூர்தி விபத்தின் பின்னணியில் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கலாம், அதில் குறிப்பாக உளவு அமைப்புகளின் திட்டமிடல் இருக்கின்றதா அல்லது அங்கிருக்கக்கூடிய காலநிலைதான் அதற்கு காரணமா என்கின்ற பல்வேறு சந்தேகங்கள் எழுந்திருந்த நிலையில் அவை அனைத்துக்குமான ஒரு முழுமையான பதிலை வழங்கி udaruppu நிகழ்ச்சியில் உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்காக சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.